அனைவருக்கும் வணக்கம். யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம். ஆமாங்க, யாரை நம்புறது எதை நம்புறதுன்னு புரியாம குழப்பிக்க வேண்டியிருக்கு ஒவ்வொரு நாளும். அது மாதிரியான செய்திகள் தான் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் ஒரு செய்தி, இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார், இவர் திரைப்பட இயக்குனர் மற்றும் கிராஃபிக் டிசைனர் அப்படின்னு சொல்கிறார். இவர்கிட்ட வந்து செங்கோட்டையன் என்பவர் வந்து சில புகைப்படங்களை எடுத்து வந்தார். இந்த புகைப்படங்களை காட்டி நீங்கள் வந்து இதை எடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அவருக்குள்ள சில கேள்விகள் இருந்தது. அதெல்லாம் சரி செய்து விட்டு ஒத்துக்கொண்டு இந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்தது நான் தான் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த புகைப்படம் என்னவென்றால், விடுதலை புலிகள் தலைவர் வந்து பிரபாகரனுடைய ஃபோட்டோவும் சீமானுடைய ஃபோட்டோவும் தான் அது. அந்த ஃபோட்டோவை தான் நான் எடிட் பண்ணி கொடுத்த ஃபோட்டோ தான் என்பதை உறுதியாக சொல்கிறார். அவருக்கு எதிர்வினை கேள்வியாக, நீங்கள் வந்து சொல்வது பொய்யா இருந்தால் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவீர்கள் அப்படின்ற கேள்விக்கு கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொள்வேன், நான் வந்து அதை பதிவு செய்தது நான் தான் என்ற ஒரு உண்மையானையோ பொய்யோ தெரியாது அவர் சொல்லுகிறார். இதை ஒரு சிந்தனை நம்ம தூண்டுகிறது. எல்லாரும் சீமானை பற்றி சொல்லும்போது ஒரே ஒரு புகைப்படத்தை, அதுவும் 2 நிமிஷம்தான் வந்து அவர் சந்திக்கிறதுக்கே நேரம் ஒதுக்குனாங்க. அந்த ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு வந்து ஒரு பெரிய அரசியலை உருவாக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்றளவும் இருக்கின்ற காரணத்தால் இவர் புதிதாக கிளப்புகின்ற இந்த செய்தி வந்து எந்த அளவுக்கு உண்மை என்பது புரியவில்லை. அதனால்தான் கண்ணால் பார்த்ததும் பொய், காதால் கேட்டதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சட்டத்தில் ஒரு சொல் உண்டு இல்லையா? அந்த வகையில் இவரையும் சரியாக விசாரித்து உண்மைகள் வெளிவந்தால் சீமானை பற்றிய முழு அவருடைய நிலைப்பாடை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொண்டால் நம்ம பிள்ளைமார்களை வந்து அதை காப்பாற்றுவதற்கு ஒரு வழியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.